வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த ஒட்டு கத்திரி வந்துட்டு இந்த முறை அந்த அழிவு டிமாண்டு சொன்ன அந்த அளவுக்கு வரல. ஏன்னா கொஞ்சம் இதுக்கு தனியாக வீடு போடல. இப்போது டிமாண்ட் இன்னும் வந்துட்டே இருக்குது. அதாவது இந்த முறை கம்மியாக டிமாண்டு வந்திருக்கு. இரநூறு முந்நூறு மாடி தோட்டத்துக்கு ஒரு ஐநூறு ஆயிரம்ன்றது ரொம்ப கம்மியாக வந்துட்டு வீடியோ போஸ்ட் பண்ணல. இப்போது ஏன்னா போனோம் இந்த வருஷம் நடந்த இது பார்த்துட்டு நானும் கொஞ்சம் சைலண்ட். எப்படி இந்த வெயில்னால இந்த பிப்ரவரி மார்ச்சில் வந்ததெல்லாம் சரியாக அடி வாங்கிச்சு அந்த மல்ச்சிங் ஷீட்டில் போட்டதில். இது இந்த பக்கம் எங்கள் பக்கம் இந்த சென்னை, அப்புறமா கடலூர், இந்த விழுப்புரம் சைடில் நேராக அந்த வெயிலில் வந்துட்டு என்ன ஆகும்னா மல்ச்சிங் ஷீட் போடும்போது அந்த ஹீட்டு வருது பாருங்கள் ரெண்டு பக்கம். அந்த செடிங்களை வந்து அடித்து செடிங்க அந்த வேர் தண்டோட அடி வாங்கிடுச்சு, ரொம்ப நிறைய அடி வாங்கிடுச்சு ரெண்டு மூணு நாள். அப்புறம் தான் என்ன பண்ணேன், சரி இன்னும் போட்டுருந்தா நேற்றுக்கு ஜனவரியில் போய் நட்டுருக்கணும், பிப்ரவரிக்குள்ளே நட்டுருக்கணும். போன இந்த முறை வெயில் இருந்தால இப்போ நெக்ஸ்ட் முறை இந்த அளவுக்கு மழை பெஞ்சதுனால அது எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால் இப்போ ஆர்டர் கொடுத்தா கத்திரிக்காய் கத்திரிக்காய் மட்டும் பிரிஞ்சால் மட்டும் உங்கள் பக்கம் எது வேணுமோ அது கொடுங்க. எந்த செலவு சீக்கிரமாக முடியும் அந்த அளவு தான். ஏன்னா லேட் ஆக ஆக என்ன பண்ணோம் வெயில் ஆயிரும். வெயில் ஆகிட்டாலும் என்ன பண்ணோம், இன்னொரு ஐடியா பண்ண சொல்லாமல் போயிட்டோம். என்னன்னா சனப்பை பயிர் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, மல்ச்சிங் ஷீட்லாம் போட்டு சனப்பை வச்சா கொஞ்சம் சீக்கிரமே வந்துடும் சனப்பையெல்லாம். அது அப்புறம் என்ன பண்ணால் நல்லா ஹைட்டு ஒரு ரெண்டு அடி ஒரு அடி வரும்போதுன்னா அதுக்கு இடையில அந்த இடத்த விட்டு இந்த ரெண்டு மல்ச்சிங் ஷீட் ரெண்டு ஓரமும் நட்டு இருந்தீங்கன்னா அந்த வெயிலினுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி அதை பிடிங்க, அது மேலேயே மூ மூடாக்கு மல்ச்சிங் ஷீட்டு மேலேயே மூடாக்கு மாதிரி போட்டிங்கன்னா இல்லைன்னா இடப்பட்ட இடத்துல போட்டிங்கன்னாவோ உங்களுக்கு அந்த இதுலேருந்து கம்மியாக தப்பிச்சிக்கலாம், இதுலேருந்து அந்த ஹீட்லேருந்து தப்பிச்சிக்கலாம். அதனால் கத்திரி வந்துட்டு உங்களுக்கு எது எவ்வளோ சீக்கிரம் போடணுமோ அந்த அளவுக்கு என்னென்ன டிமாண்ட் மாடி தோட்டத்துக்கும் சரி, அப்புறமா ஒரு ஒரு அரைக்காணி கால் காணி என்னன்னா அப்படியே அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சீக்கிரம் டிமாண்ட் தரலாம். கத்திரியில் வந்து வரிசைக்கு ஏழுக்கு ஏழு, அதாவது ஒவ்வொரு முறையும் ஃபோன் பண்ணது வரிசைக்கு எவ்வளோன்னு கேட்பாங்க. வரிசைக்கு ஏழுக்கு ஏழுக்கு ஏழு, செடிக்கு வந்துட்டு ரெண்டுக்கு அடி, ரெண்டு ரெண்டு அடிக்கு செடி செடி. இப்போ ஒருத்தர் மூணு அடி கொடுக்கலாம்னா மூணு அடி கொடுத்தா என்ன ஆகும், சைடில் களை உடையும். நீங்கள் ரெண்டு பக்கம் கட்டை கட்டுறீங்க, ரெண்டு பக்கம் கயிறு கட்டுறீங்க. இப்போ சைடில் என்ன பண்ணுவீங்க, சைடில் அதிகமாக கொடுத்தா சைடில் உடையும். அதனால தான் வந்து அது நெருக்கமாக நட சொல்கிறது. அது கொடுத்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் ஃப்ளாட்டு, ஒரு ஃப்ளாட்டாக இருந்தால் ஒரு ஏக்கர் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு பிடிக்கும். ரெண்டு ஃப்ளாட்டு மூணு ஃப்ளாட்டு தான் வரப்பா வாய்ப்பா வரப்போ கொஞ்சம் அது இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டாயிரம் பிடிக்கும். ஏழு கறி கொடுத்துட்டு ட்ரிப்பிங் இருக்கணும். ட்ரிப்பிங் இருக்கும்போது என்னென்னா ஒரு மணி நேரத்துக்கு எட்டு லிட்டர், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லிட்டர் மட்டும் டிஸ்சார்ஜ் ஆகிற மாதிரி தான் ட்ரிப்பிங் போடணும். அதிகமாக தண்ணி கொடுத்தாலும் செடி பழுத்ததுன்னா பூ எடுக்காது. பூ எடுக்கணும்னா நீங்கள் வந்துட்டு அந்த செடியினுடைய இது வந்துட்டு திட்டமாகவே கொண்டு வரணும். அதிகமாக யூரியா டிஏபி எல்லாம் போடக்கூடாது. பூ பூக்கிற சமையல மட்டும்தான் வந்து எடுக்கணும். இது நிறைய இப்போ பிரச்சனைங்க என்ன வருதுன்னா மேல் ஃப்ளவர், அதாவது ஆண் பூக்கள் பூக்கிறது பெரிய பிரச்சனையாக வரும். நிறைய பேர் அதை வெட்டி பார்த்துருக்காங்க. வெட்டி பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா உள்ளே பூச்சி இருக்காங்க. அதனால் போடுற எருவை டீகம்போஸ் மட்டும் பண்ணி தான் போடணும். டீகம்போஸ் பண்ணி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் வராது. அடுத்தது அதிகமாக பூ எடுக்கிறதுக்கு தக்காளி எந்த செடிகளாக இருந்தாலும் பத்து லிட்டர் மோரில் ஒரு ஐம்பது கிராம் காஞ்ச நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், காஞ்ச நெல்லிக்காய். அந்த நெல்லிக்காய் இடித்து நல்லா இடித்து பவுட்ரு பண்ணி கிடைக்கிற படைக்கல நெல்லிக்காய் பவுட்ரு கிடைக்குது. இல்லைன்னா நெல்லிக்காய் காய வச்சு பண்ணாலும் சரி. அப்படி இல்லைனாலும் பத்து லிட்டர் மோருக்கு ஒரு லிட்டர் தயிர் கடைஞ்சால் நாலு லிட்டர் தண்ணி, மொத்தமே வந்து மூணு ஒரு லிட்டர் தயிர் மூணு லிட்டர் தண்ணி ஊற்றிங்கன்னா நாலு லிட்டர் மோர் ஆகும். இதுதான் கணக்கு. நாலு லிட்டர் மோ பத்து லிட்டர் மோரில் ஒரு டேங்க் ஐநூறு எம்எல் ஒரு அரை லிட்டர் நெல்லிக்காய் ப நெல்லிக்காய் பச்சைக்காய் பச்சைக்காய் வந்து இடித்து அதில் போட்டாலும் சரி போட்டு அடித்து ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா பூ நல்லா இருக்கும், பெண் பூக்கள் நல்லா இருக்கும். இன்னொரு என்னன்னா, இதுக்குன்றது இல்லை, எல்லா செடிகளுக்கும் பயிர்களுக்கும் நீங்கள் வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜ் முன்னால் மோர் தேமோருக்கு மாதிரிலாம் இல்லை, நான் சொல்கிறது மோரும் நெல்லிக்காய் பத்து லிட்டர் மோரில் நெல்லிக்காய் இடித்து ஊற்றுனீங்கன்னா பூ நல்லா இருக்கும். ஏன்னா இந்த பிரச்சனை வந்து வருது, ஒன்றுனா வருது, மேல் ஃப்ளவர் வருது, ஆண் பூக்கள் பூக்கிறது அதிகம் வருது. அதுக்கு இது பெண் பூக்கள் பூக்கணும்னா டீகம்போஸ் பண்ணி போகிறது எனக்கு இஷ்டத்துக்கு ரசாயன தளம் ஊற்றக்கூடாது, பூச்சிக்கொல்லின்றது அடிக்கவே கூடாது. அடுத்தது பூ பூத்த அப்புறமா பூ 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 பூத்து பின்னாடியும் இதனோட பலன்கள்லாம் அமோகமாக இருக்கும். அறுசுவை கொடுக்குறது இந்த நெல்லிக்காயும் மோரும். சரிங்களா? இந்த மோர் கரைசலை நீங்கள் எல்லாத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். மிளகா தக்காளி இதுக்கெல்லாம் மிளகாக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த அந்த இலை சுருட்டல் அந்த இதெல்லாம் முடக்கெல்லாம் வந்து நல்லா விட்டு இலை நல்லாயிருக்கும். ஜீவாமிர்தமும் சரி, இது கோகர் பாம்பத்தை எல்லாம் கொடுக்கும். கோகர் பாம்பத்தை ஒரு டேங்க்கில் ரெண்டு லிட்டர் கோகர் பாம்பத்தை மூணு லிட்டர் மோர் பத்து லிட்டர் தண்ணி இது கலந்து இதுதான் காம்பினேஷன் போட்டு ஸ்ப்ரே பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அந்த பூ பூச்சி எதுவும் வராது, பூக்களும் நல்லா பூக்கும். வேஸ்ட் டிகம்போசர் அந்த மாதிரி தான், அதுவும் மைக்ரோநியூட்ரியன்ட் ரெடி பண்ணி அதுக்கு ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா நல்லா வரும். இது கொடுத்துட்டு செடிகள் அதிகமாக வரும். வெயில் ரொம்ப வெயில் காலத்துலேயும் இப்போ இந்த முறை அதுதான் தப்புறம் வந்து வெயில் காலத்தில் மார்ச்சில் பதினஞ்சு மேலே தான் ஈட்டு சூடு வரணும்னு நினச்சா, ஆனால் அதுக்கு முன்னாலே பிப்ரவரியில் ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு இந்த மல்ச்சிங் ஷீட்னால் அடி வந்து சாதாரணமாக இருந்தால் கொடுக்கல. அதனால தான் இந்த முறை வேணுன்றவங்க கொடுக்க டிமாண்ட் கொடுக்கணும்னு என்ன பண்ணுங்க, சனப்பையை பைப் செய்யுங்க. நல்லா ஹைட்டு வரும்போது அதுக்குள்ளே நட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் பத்து இருபது நாள் பத்து பிடுங்கி போட்டிங்கன்னா அது உங்களுக்கு அந்த ஈட்டு ஒரு செடிங்க நாலஞ்சு இலை விட்டாவே அந்த ஈட்டு தாங்கிடும். அது ஒன்று. ரெண்டாவது இது கத்திரிக்காய். அடுத்தது மிளகா தக்காளிக்கு ஒரு ஏக்கருக்கு அஞ்சாயிரத்துலேருந்து ஆறாயிரம். அது தகுந்த மாதிரி நீங்கள் ஒருத்தொருத்தர் கால் காணி ஆறு காணி கேட்பாங்க, நீங்கள் தான் டிவைட் பண்ணிக்கணும். வரிசைக்கு வரிசை அஞ்சுக்கு அஞ்சு லைன் டு லைன் வந்துட்டு லைன் டு லைன் வந்து அஞ்சு அடி, செடிக்கு செடி ரெண்டு ரெண்டு அடி, இவ்வளோதான் கேப்பு. அஞ்சுலேருந்து ஆறாயிரம் வைக்கலாம். இப்போ இது வந்து கொடுக்குறவங்க கொடுங்க. மிளகாவும் மிளகா இது வேணும்னா ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது சீக்கிரம் கிடைக்காது. ஏன்னா அதனுடைய கிராஃப்டிங்கெல்லாம் கொஞ்சம் கம்மி மிளகாது. உங்களுக்கு வத்தல் வேணுமா பச்சை மிளகா மட்டும் வேணுமா? அதுலேயும் ரகங்க இருக்குல்ல, புல்லட் இருக்குது, நாம்தாரி, அதே மாதிரி நம்ம பங்காரம், இது என்ன ரகம் வேணும் கொடுங்க. ஏன்னா விதைகள் ஏற்பாடு பண்ணி இங்கேருந்து அனுப்புகிறோம், அதனால் லேட் ஆகிருக்கு. நம்ம கொஞ்சம் இதில் அசால்ட்டாக இருந்துட்டோம். இது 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 கொடுக்குறவங்க சீக்கிரமே கூட மாடி தோட்டம் வேணுன்றவங்க கொடுங்க. மாடி தோட்டத்துக்கு அந்த இருபத்தோரு தான் கணக்கு. நான் என்ன கணக்கு பண்ணேன்னா சிங்கிள் நம்பர் ரெண்டும் ஒன்று மூணுன்றதுனால கணக்கு பண்ணேன். இருபத்தொன்னில் உங்களுக்கு பதினஞ்சு போனால் கூட ஆறு போச்சா கூட சரி, ரெண்டு ரெண்டு போச்சா கூட உங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான இது கிடைக்கும். அந்த தக்காளியெல்லாம் நான் அந்த ஒரு நாட்டு ரகம் மாதிரி ஒரு சில ரகங்கள்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன். அர்க்காவேதன் செமையாக இருக்கும். அதே மாதிரி பச்சை மிளகா சரி, வீட்டு தோட்டத்துக்கெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு செடி போச்சா கூட உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தான். அது மட்டும் கொடுக்குறது மட்டும் இதெல்லாம் நிறைய இருக்குது. அது எப்படி கொடுக்கணும் மாடி தோட்டம் மெயின்ஸ் அப்புறம் பார்ப்போம். இப்போது இதான் மிளகா. இது கொடுக்குறவங்கெல்லாம் வீட்டு மாடி தோட்டத்துக்கான இருபத்தொன்று. மிச்சத்துக்கெல்லாம் வந்து கால்காணி ஆறுகாணி செய்யணுன்றாங்களா நீங்கள் எவ்வளோ வேணால் கொடுத்துக்கலாம். அடுத்தது இந்த டிரான்ஸ்போர்ட் தான் ஒரு பெரிய பிரச்சனை. டிரான்ஸ்போர்ட்னா பிரச்சனைனா இப்போது ஆந்திரா கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பஸ்ஸில் ஒன்றும் இல்லை, மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லை நீங்கள் திருப்பதி போவீங்க அங்கேயோ பார்த்தீங்கன்னா ஆந்திரா இந்த பஸ்ஸுங்கெல்லாம் ஏபிஎஸ்சி ஆர்டிசிலாம் பார்சல் சர்வீஸ் இருக்குது. எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஆந்திராவில் எந்த மூலையில் போட்டாலும் சாயந்தரம் போட்டால் காத்தாலி வந்து அந்த சேர்ந்து போயிடுது. சின்ன சின்ன பஸ் ஸ்டாண்ட்லலாம் ரூம் வச்சு அதில் ஒரு தனி ரூம் வச்சு அதில் சிஸ்டம் போட்டு ஆன்லைனில் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னா ப்ரைவேட் பஸ் போகுது, அதில் அனுப்பிச்சிடும் தூரம்லாம், திருச்சி தாண்டி இப்படி இந்த அரியலூர் இதெல்லாம் தாண்டி அப்படி பெரம்பலூர்லாம் அப்படியே அப்படி போயிடுது. இந்த கிட்ட இருக்கிற இந்த நம்ம திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி இதுதான் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா நைட் பஸ் சர்வீஸிங் கிடையாது, கவர்மெண்ட் பஸ்ஸு. அது ஒரு ரெண்டு பார்சல் எடுத்துக்குள்ளே பொழுது விடிஞ்சு போகுது. ஏன்னா கூட ஆள் வர சொல்கிறாங்க, அந்த பார்சல் சிஸ்டமே இல்லை. அதனால தான் பெரிய சிரமமாக இருக்குது. அதனால சொன்னால் ஆளுங்க இந்த சிஸ்டம் கொஞ்சம் எடுத்து போங்க. ஏன்னா பஸ்ஸில் போட்டால் நீ கூட வாண்டாள் எடுத்து கூட இருந்தால் அப்புறம் லக்கேஜ் கொடுக்குறாங்க, எடுத்து போயிடுறாங்க. தனிப்பட்ட இதில் அவங்க எடுக்க எடுக்க மாட்றாங்க. பிடிக்கணும், யாருன்னா தூக்கி எதனா பை வைப்பாங்க, டேமேஜ் ஆகும், இவ்வளோ பல பிரச்சனை. நம்மளுக்கு பார்சல் சர்வீஸ் இல்லை. அதனால தான் இந்த கடலூர், விழுப்புரம் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இங்கேயே வந்து வாங்கிக்கலாம், அதிகபட்சமாக இருக்கும். இப்போ இதில் கூரியர் இல்லாமச்சாலும் அது வேறு மாதிரி பிரச்சனைங்க ரீச் ஆகுது. ஏன்னா ஒரு நாள் நின்று போச்சு, மறுநாள் தப்பிச்சானாலும் செடிங்க அடி வாங்கலை. ஏன்னா இது வந்து க நம்ம பாலக்காடுக்கே போய் திரும்பின்னு வந்தது ஒரு ஒரு வாரம் போ வந்தது, அதுவும் ஒன்றும் ஆகலை, ஓட்டக்கிட்ட போட்டுருன்னு வச்சுக்கோங்களேன். மேக்ஸிமம் கூரியரில் நான் எஸ்டி கூரியருக்கு வந்து கொடுத்துட்டேன்னா இன்னொன்று அடி வாங்கிச்சேன்னா அதுக்கு நம்ம ரீப்ளேஸும் எதுவும் கிடையாது. ஏன்னா நர்சரி எந்த கிடையாது, நான் துட்டு கொடுத்து வாங்கி உங்களுக்கு அனுப்பிடுறேன். அப்போது எதுனா டேமேஜ் ஆச்சுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா என் நிலைமை நினச்சி பாருங்கள், அங்கேருந்து அனுப்பிடுறோம், பணம் கட்டின அப்புறம் தான் இதே வருது. நான் உங்ககிட்ட பணம் வாங்கி கட்டி நான் இது பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, டேமேஜ் ஆச்சுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் இருபத்தொன்று மாடி தோட்டக்காரன் இருபத்தொன்று இருபது நாலு போது ஒரு நாலஞ்சு டேமேஜ் ஆச்சுன்னா கூட, ஏன்னா ஃபஸ்ட் டைம் நிறைய கொஞ்சம் டேமேஜ் ஆச்சு, எப்படி அனுப்புறதுன்னு தெரியாமல். இப்போல்லாம் வந்து இந்த சேலம், ஈரோடு அந்த பக்கம்லாம் பஸ்லேயே அனுப்புறதுன்னு ட்ரை பண்ணணும், காத்தாலும் சேர்ந்துடும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த வீ மாடி தோட்டங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் போயிட்டீங்கன்னா வந்து டேமேஜ் ஆச்சுன்னா இப்போ இது பண்ணக்கூடாது. ஏன்னா அதுக்கு ரீப்ளேஸ் எல்லாம் நான் ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு நிறைய ஆச்சு போன முறை. எதனாலன்னா அந்த எடுத்து வெளியே வைக்கணும், எடுத்து உடனே நடக்கூடாது. எடுத்து வெயிலில் அதை நல்லா இது பண்ணி அப்சர்வ் பண்ண அப்புறம் தான் ரெண்டு நாள். ஏன்னா அதுக்கும் உயிர் இருக்குது, ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது. அது நல்லா வந்து இந்த இது கிளைமேட் அடா அடாப்ட் ஆன அப்புறம் தான் அது வைக்கணும். நல்லா மண் சத்துள்ள சத்துள்ள மண்ணாக இருக்கணும். மாடி தோட்டம் கான்செப்டே வேறு. நல்லா நீங்கள் இது பண்ணிவிட்டு அது வச்சுக்கணும். மாடி தோட்டத்துக்கு வேணும், எது வேணாலும் கேளுங்க, மூணு இல்லை வேணுன்றவங்க ரொம்ப சீக்கிரம் செய்யணும். உங்களுக்கு கத்திரிக்காயில் உங்களுக்கு என்ன ரகம் வேணுமோ அது கொடுங்க. அதே மாதிரி தக்காளி இதெல்லாம் எப்போ வேணால் கிடைக்கும். தக்காளி ஷாவுன்றது உங்களுக்கு எப்போ வேணால் கிடைக்கும். வெயில் காலத்தில் மட்டும் நட வேண்டாம். கிளைமேட் எங்கே கூலிங் இருக்குது அங்கே மட்டும் நடுங்க. அது எந்த ஒத்து வருது அது மிளகாய் அந்த மாதிரி தான். மிச்சம் வந்து கத்திரிக்காய் வந்துட்டு சீக்கிரம் பண்ணணும். ஏன்னா இதுக்கெல்லாம் வந்துட்டு எல்லாம் வெயில் காலத்தில் இதெல்லாம் நடுறது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ண முடியும்னா சீக்கிரம் கொடுத்தா தான் சீக்கிரம். ரெண்டு மாதம் நான் இப்போ நீங்கள் அனுப்பிச்சு அங்கே சீடு போனதுலேருந்து ரெண்டு மாதம் கரெக்டாக, இன்னும் ஒரு வாரம் ஆயிரம். அதனால சீக்கிரம் கொடுங்க, சீக்கிரம் கொடு. ஏற்கனவே கொடுத்தவங்களும் மறுபடியும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதான் சொல்கிறேன். ஒரு க ஒரு செடி வந்து பதினஞ்சு ரூபா வந்து இதோட டெலிவரியோட. டெலிவரினா உங்கள் வீட்டுக்கு வராது, சென்னைக்கு வந்தால் வர சொல்லி அனுப்பிச்சி விட்ருவோம். இல்லை வண்டி அதிகமாக இருந்தால் வண்டி வச்சு கொடுத்துருவோம். அந்த மாதிரி அந்த இதில் கொஞ்சம் சீக்கிரமே ஆர்டர் கொடுத்தா தான் சீக்கிரம் வந்து சேரும். தர்பூசணிக்கு அப்புறம் தனியாக ஒரு வீடு பாருங்க. சப்போஸ் அவங்ககிட்ட ரூட் ஸ்டாக் அடிச்சா நன்றி நம்மளே சீக்கிரம் அனுப்புங்க. மாடி தோட்டத்துக்கு சேர்த்து அனுப்புவோம். மாடி ஏன்னா நோட் பண்ணிங்கன்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி டிமாண்ட் கொடுத்து வர வச்சுட்டு எக்ஸ்ட்ரா தர முடியாது. அதனால சீக்கிரமாக அனுப்புங்க. சீக்கிரமாக இந்த கிராஃப்டிங்கு இது பண்ணிடுவோம். நன்றி நம்மளே, அடுத்த வீடியோ.